அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். எண்ண ஓட்டத்தை வெளிப்படுத்துவதற்கு பல்வேறு கலைகளை மனிதன் பயன்படுத்தி வந்திருக்கிறான். நம்முடைய ஆழ்மனதிலே தோன்றக்கூடிய ஒரு எண்ணத்தை இன்றைய காலச்சூழலிலே நாம் பிரபலமாக பேச்சின் மூலமாக வெளிப்படுத்துகிறோம். எதிரே இருப்பவரிடம் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம், அவர் கேட்ட கேள்விக்கு விடையாக எதை நாம் பகரவிருக்கிறோம் என்று இவற்றையெல்லாம் பேச்சின் மூலம் இருவருக்கும் அறிந்த ஒரு மொழியிலே கூறி நாம் நகர்ந்து செல்கிறோம். ஆயினும் அதே போலே பேசுவதை போலேவே பாடுவதும் ஆடுவதும் நடனம், நடிப்பு என்று இப்படி எல்லா வகையான நிகழ்த்து கலைகளுமே நம் எண்ண ஓட்டத்தை நாம் ஒருவருக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நினைக்கும் விஷயத்தை வெளிப்படுத்துவதற்கான கருவிகளாகத்தான் தொடங்கியிருக்கின்றன. இதற்கும் முன்பாக, நிகழ்த்து கலைகளுக்கும் முன்பாகவே நாம் இன்னும் பழைய காலத்திலிருந்து தொடங்கி ஓவியம் தீட்டுவது, பாறை கீறல்களாக வசிக்கக்கூடிய குகைகளிலே பாறைகளை கீறி தன்னுடைய செய்திகளை சொல்ல வந்த செய்திகளை எல்லாம் ஆவணப்படுத்துவது என்று மனிதன் பல ஆயிரம் ஆண்டுகளாக தன்னுடைய எண்ணத்தின் ஆழத்தை வெளியுலகத்திற்கு அறிவிக்க வேண்டி பல்வேறு கருவிகளை பயன்படுத்தி வந்திருக்கிறான். அந்த விதத்தில் ஆதி மனிதன் வாழ்ந்த குகை தளங்களில் தான் வேட்டையாடி வாழ்ந்தும் உணவு சேகரித்தும் வந்த காலங்களிலே அவன் குகைவாசியாக குகைகளிலே வாழ்ந்து வந்த காலத்தில் தன்னுடைய கலையின் வெளிப்பாடாக எண்ணத்தில் தோன்றிய கருத்துக்களை பதிவு செய்யும் விதமாக தன்னை சுற்றி தான் கண்ட காட்சிகளையெல்லாம் குகைகளின் ஓவியங்களாக தீட்டி வைக்கத் தொடங்கினான். இவற்றை பண்டைய குகை ஓவியங்களாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தொன்மையான பல்வேறு வாழ்விடங்களிலும் மலைப்பிரதேசங்களிலும் காட்டுப்பகுதிகளிலும் குகைகளுக்குள்ளே நாம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை மனித சமுதாயத்தின் பரிணாம வளர்ச்சியில் ஒரு முக்கிய இடம் போலே கருதுகிறோம். அதனால்தான் உலக அளவில் தொல்லியலாளர்கள் இந்த பாறை ஓவியங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் இந்தியாவை பொறுத்தவரையில் மிகவும் தொன்மையான அதே நேரத்தில் அதிகப்படியான ஓவியங்களோடு கூடிய குகை ஓவிய பாறை ஓவிய தளமாக அறியப்படும் பிம்பேட்கா என்ற அந்த பகுதியை குறித்து அதனுடைய சிறப்புகள் குறித்தும் தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். பிம்பேட்கா எங்கிருக்கிறது இந்த ஊர்? பாரத தேசத்தின் நடுவிலே அமைந்திருக்கும் மத்திய பிரதேச மாநிலத்தின் ரைசான் என்ற மாவட்டத்திலே ஒரு நகரமாக பிம்பேட்கா இன்றைய காலச்சூழலில் காண கிடக்கிறது. இந்த பகுதி விந்தியா மற்றும் சாத்தபுரா மலைத்தொடர்களில் ஒன்றோடொன்று இணையக்கூடிய பகுதி போலே கொள்ளலாம். அடர்ந்த வனப்பகுதிகளாக இருக்கும் இதற்குள்ளே தான் பிம்பேட்கா என்ற பாறை ஓவிய குகைகள் நிறைந்த காட்டுப்பகுதியும் இருக்கிறது.
அந்த பெயரே மிகவும் புராதனமான ஒரு தொடர்பை வலியுறுத்தும் பெயர்தான். பீமன் அவனுடைய பேட்கா, அதாவது பீமன் வனவாச காலத்திலே அமர்ந்திருந்த வனப்பகுதி இது என்று பொருள்படத்தான் பிம்பேட்கா என்று பெயரிட்டிருக்கிறார்கள். மகாபாரத காலத்தின் தொன்மையை உணர்த்தும் விதமாக பாரத தேசமெங்கிலும் பல்வேறு வனப்பகுதிகளுக்கும் மலைகளுக்கும் மலையிலே இருக்கக்கூடிய குகைகளுக்கும் மகாபாரத கதாபாத்திரங்களோடு தொடர்பு ஏற்பட்டிருப்பதை மிக முக்கியமான ஒரு சமுதாயத்தின் பரிணாம வளர்ச்சி குறித்த அங்கமாக, ஒரு கண்ணோட்டமாக நாம் பார்க்கலாம். எந்த காட்டிற்குள்ளேயும் வனவாச காலத்தில் பாண்டவர்கள் வசித்தார்கள் என்று கூறும்படியான ஒரு போக்கு பாரதம் எங்கிலும் இருக்கக்கூடியது பாரத பெருங்கதையின் தொன்மைக்குச் சான்றாகத்தான் நாம் கொள்ள முடியும். அந்த விதத்தில் பீமன் வசித்த பகுதியாக அறியப்படும் இந்த பிம்பேட்காவில்தான் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் முதலில் இந்த பகுதிகளில் ஆராய்ச்சி மேற்கொண்ட கின்சைட் என்ற அறிஞர் அங்கே இருந்த மக்களிடம், ஆதிவாசிகளாக வாழ்ந்த மக்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே தொன்மையான மிகவும் பிற்பட்ட காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்த தடயங்கள் இருப்பதாக குறிப்பிடுகிறார். ஆயினும் இருபதாம் நூற்றாண்டின் நடுவில்தான் வி எஸ் வகெனகர் என்ற தொல்லியலாளர் இங்கே வசித்த மக்களினுடைய கருத்துக்களை கொண்டு இந்த பகுதிகளுக்குள்ளே சென்று ஆராய்ச்சி மேற்கொண்டு அப்போதுதான் இவை மிகவும் பிரம்மாண்டமான குகைதளம் போலே இருக்கின்றன, இது பாறை ஓவியங்களோடு கூட இருப்பதை பார்த்தால் இந்த பகுதி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக குகை ஓவியங்கள் தீட்டிய காலத்தில் மனிதர்கள் நடமாடிய பகுதியாக இருக்க வேண்டும் என்று கருத்தில் கொண்டார். அதன் பிறகு சிறுகச் சிறுக இதன் குறித்த ஆராய்ச்சிகள் எல்லாம் அதிகம் வெளியுலகத்திற்கு பகரப்பட்டு பேசப்பட்டும் ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர்கள் வந்து பார்த்து ஆவணப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு இது பாரத தேசத்தின் பாதுகாக்கப்பட வேண்டிய மிக முக்கிய ஒரு சின்னமாக, தொல்லியல் சின்னமாக அறிவிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தொல்லியல் சின்னத்தில்தான் சற்றேறக்குறைய நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவிருந்து இற்றைக்கும் இரண்டாயிரம் ஆண்டு முன்பு வரையிலும் வாழ்ந்த மனிதர்கள் ஓவியங்கள் தீட்டியதற்கான தடயங்கள் நிறைந்திருக்க பார்க்கிறோம். நமக்கு தெரிந்த அளவில் அதிகபட்சமாக நம்முடைய உறவினர்களிலோ நண்பர்களிலோ யாராவது நூறு ஆண்டு வாழ்ந்தால் அது ஒரு பெரிய சாகசம் போலே நாம் நினைக்கிறோம். இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு முன்பாக தொண்ணூறு வயசு நூறு வயதெல்லாம் சுலபமாகவே வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் இப்போது நாம் பேசிக்கொண்டிருப்பது நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதர்கள் வசித்த பகுதி. அப்போது வேட்டையாடியும் பண்டமாற்று முறையிலே சேகரித்தவற்றை மாற்றிக்கொண்டும் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருந்த காலம். உணவு சேகரிப்பு என்பது பதப்படுத்தப்பட்ட அளவில் மாமிச வகைகளையும் நெல் முதலியவற்றையும் சேகரித்து வைப்பதுதான் வழக்கமாக கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு குகைவாசியான மனிதர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து தொடங்கி காலந்தோறும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பரிணாம மாற்றங்களை, அதனுடைய வளர்ச்சியை அறிந்து கொள்ளும் விதமாக இந்த ஓவியங்கள் இருக்கின்றன.
மிகவும் தொன்மையானதாக அறியப்படுவது பாலியோலித்திக் காலம் என்று கூறும் அளவில் சற்றேறக்குறைய நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு காலச்சூழல். அப்போது இந்த மனிதனுடைய செயல்கள் என்னவாகவெல்லாம் இருந்திருக்க முடியும்? அதிகபட்சமாய் இவன் வேட்டையாடுவதை முக்கிய பணியாக கொண்டிருக்க வேண்டும். அதை தாண்டி தனியாக வசிக்காமல் இனக்குழுக்களாக இவன் தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் என்ற அளவிலே எல்லோரும் ஒரு சேர்ந்து வாழக்கூடிய பகுதிகளாக பிரித்து கொண்டு வாழக்கூடிய ஒரு அமைப்பிலே அவன் வளர்ந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தும் விதமாகத்தான் வேட்டை காட்சிகளும் சில நேரங்களில் மிருகங்களிடம் சிக்கித் தவித்து தாங்கள் பட்ட அல்லலையும் கூட ஓவியங்களாக தீட்டியிருக்கிறார்கள். இதற்கு பயன்படுத்தப்பட்ட ஓவியங்கள் அது பெரும்பான்மை தாதுக்களாக அங்கே காணக்கூடிய பாறைகளிலிருந்து இடித்து பொடி செய்து வண்ணங்களை சேகரித்து இவர்கள் ஓவியம் தீட்டியதாகத்தான் இருக்க முடியும். கரி, மெக்னீசியம் போன்ற தாது பொருட்களை சேர்த்து கொண்டு சிவப்பு, கருப்பு மற்றும் கருப்பையும் சிவப்பையும் கலந்து பெறக்கூடிய வெவ்வேறு அடர்த்திகளால் ஆன சிவப்பு நிறம் இதையெல்லாம் கொண்டுதான் இவன் ஓவியங்கள் தீட்டியிருக்கிறான். வத்திக்குச்சி ஓவியங்கள் என்று இன்றைக்கும் கூட பள்ளி படிக்கும் சிறு குழந்தைகள் ஓவியம் தீட்டும் போது ஒரு மனிதனை காண்பிக்க வேண்டுமென்றால் முகத்திற்கு ஒரு வட்டம் போலே போட்டு அதிலே இரண்டு புள்ளிகள் வைத்து அது கண்கள் என்றும், கழுத்திலிருந்து கால் வரையில் ஒரே நேர்கோடு போலே காண்பித்தும், இரண்டு கால்கள் இரண்டு கைகளை வத்திக்குச்சிகள் போலே நீட்டி நீட்டி காண்பிப்பதுதானே குழந்தைகள் வரையக்கூடிய அந்த ஓவியப் போக்கு. அதே அளவில்தான் குகைவாசிகளான இவர்களும் ஓவியங்கள் தீட்டியிருக்கிறார்கள். மாலை வேளைகளிலே நெருப்பு மூட்டிவிட்டு அதை சுற்றி இவர்கள் ஆடியும் பாடியும் கேளிக்கைகளிலே ஈடுபடக்கூடிய பொழுதுபோக்கு விளையாட்டு நிகழ்ச்சிகள், சமுதாயமாக இவர்கள் ஒன்று கூடி செய்யக்கூடிய சடங்குகள், வழிபாடுகள் இவற்றையெல்லாம் கூட ஓவியங்களாக தீட்டி வைத்திருக்கிறார்கள். மிகவும் பிற்பட்ட காலத்தில், அதாவது ஒரு இருபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இவர்கள் மால்வா பகுதியிலே இருந்த உணவு சேகரிப்பவர்களோடு பண்டமாற்று போலே தானியங்களையெல்லாம் சேகரித்து அவற்றை கொண்டு அதையும் நெருப்பிலே அடுப்பிலேற்றி பக்குவப்படுத்தி உண்ணக்கூடிய ஒரு காலச்சூழலிலே இவர்கள் அதிலே ஈடுபட்ட செயல்களும் கூட ஓவியங்களாக காண்பிக்கப்பட்டிருக்கின்றன. அடர்ந்த அந்த வனப்பகுதியிலே, அந்த காட்டுப்பகுதியில் வசித்த மிருகங்களாக யானைகள், நரி, கரடி, எலி என்று இப்படி தொடங்கி பல்வேறு வகைகளிலான மிருகங்கள், காண்டாமிருகங்கள் குறித்த ஓவியங்களும் இருக்கின்றன. அதிலே கூட அந்த காண்டாமிருகத்தை ஒருவன் வேட்டையாட முனைவது போலும், அவனோடு உடன் வந்த வேட்டையர்கள் இரண்டு பேர் அந்த காண்டாமிருகத்திடம் சிக்கி செய்வதறியாது ஒதுங்கி நிற்பது போன்றுமெல்லாம் கூட காட்சிகளை தான் கண்டவாறு அப்படியே பதிவு செய்திருக்கிறார்கள்.
ஆண் மயில்களும் பெண் மயில்களும் வேறுபாடு வைத்தே காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலையும் நாம் பார்க்கிறோம். நரி முதலிய தன்னை தாக்கக்கூடிய மிருகங்கள், அவற்றின் உடல் அமைப்பு முதலியவற்றை நல்ல முறையிலே வேறுபடுத்தி காண்பித்திருக்கிறான். உதாரணமாக காது அமைப்பு, வாலின் அமைப்பு இவற்றையெல்லாம் சங்கேதமாக அங்கே எடுத்துச் சொல்லி சொல்லப்பட்டிருக்கும் மிருகம் இதுதான் என்பதை தெளிவாக காண்பித்திருக்கும் சிறப்பு பிம்பேட்கா பாறை ஓவியங்களிலே நாம் பார்க்கக்கூடிய ஒன்று. இதேபோல்தான் ஸ்பெயின் முதலிய பகுதிகளிலும் மற்றைய ஐரோப்பிய நாடுகளிலும் கூட குகை ஓவியங்கள், பாறை ஓவியங்களை ஒன்றோடொன்று நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரே காலத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் வசித்த மனிதர்கள் ஒருபோலே சிந்தனை கொண்டிருந்தார்கள் என்பது நம்மை பெரும் வியப்பிலே ஆழ்த்துகிறது. வரலாற்றையும் தொல்லியலையும் வாசித்து தெளியும் போதுதான் உலகம் மிகவும் பெரியது, நாம் இந்த உலகத்தின் மிகச்சிறியதான ஒரு அங்கம், நம்மை சூழ்ந்து உலகமில்லை, உலகத்தை சார்ந்துதான் நாம் வசிக்கிறோம் என்று பரந்துபட்ட ஒரு எண்ணம் நமக்குள்ளேயே தோன்றும். அது நம்மை ஒரு தனிமனிதனாக மிகவும் உயர்ந்த பக்குவ நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதற்கு தகுதியாகவே இந்த ஓவியங்களை நாம் பார்க்கிறோம். இதே ஓவியங்களில் பிற்காலத்தில் மிருகங்களினுடைய கொம்புகள் பதப்படுத்தப்பட்டு அதை அணிந்து கொள்ளக்கூடிய வழக்கம், தலைவர் போலே ஒருவரை கருதி அவரை சுற்றி நின்று எல்லோரும் கோஷம் எழுப்பது போலே இருக்கக்கூடிய காட்சிகள், திருவிழாக்கள், இறை வழிபாடு, அந்த இறை வடிவத்தை இவர்கள் தோளிலே சுமந்து ஊர்கோலம் செல்லக்கூடிய காட்சிகள் வரையிலும் கூட பல்வேறு குகை ஓவிய பகுதிகளிலும் நாம் மனிதர்கள் இறை நம்பிக்கை கொண்டிருந்ததையும் அதை வெளிப்படுத்தும் விதமாக இவர்கள் திருவிழாக்கள் எடுப்பித்ததிலும் பார்க்க முடிகிறது. இப்படி செய்யப்படும் இந்த ஓவியங்கள் எல்லாம் மனிதர்கள் விட்டு சென்ற தடங்களாக, தங்கள் வாழ்க்கை குறித்த குறிப்புகளாக நாம் கணக்கில் கொண்டால் மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சி காலந்தோறும் எப்படி உயர்ந்து வந்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இனக்குழுக்களுக்கு இடையே கூட அவ்வப்போது போர்கள் நடந்திருக்கின்றன. இரண்டு பக்கத்திலும் தனித்தனியே கூர்மையான ஆயுதங்கள், ஈட்டி, வில், அம்பு முதலியவற்றை ஏந்திய நிலையில் மக்கள் போரிடுவது போன்ற காட்சிகளும் கூட பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கும் சற்றேறக்குறைய ஐநூறு அறுநூறு குகைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் நிலையிலே மிகவும் முக்கியமானதாக சில குகைகள் சொல்லப்படுகின்றன. அதிலும் வனவிலங்கு பூங்கா போலே ஒரு பாறையிலே பல்வேறு மிருகங்கள் பறவைகளெல்லாம் காண்பிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதை ஜூ ராக், வனவிலங்கு பாறை என்றே மக்கள் அதனுடைய சிறப்பு கருதி அழைக்கிறார்கள். அதேபோல் மிக பிரம்மாண்டமான ஒரு குடைவரை தான் இயற்கையின் கொடை போலே உயர்ந்திருக்கக்கூடிய வானத்தை முட்டும் அளவிற்கு உயர்ந்த மலையில் இந்த குகை மிகவும் நேர்த்தியாக தன்னையே தான் வடிவமைத்துக் கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். இதை ஆடிட்டோரியம் ஷெல்டர், அதாவது ஒரு அரங்கம் போலே, உள்ளரங்கம் போலே இருக்கக்கூடிய ஒரு குகை என்றெல்லாம் இதற்கு சிறப்பு பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஓவியங்களுக்குள்ளே எல்லாம் மிகவும் வித்தியாசமாக மூன்று கூர்மையான முனைகளோடு கூடிய திரிசூலம் போன்று ஒரு ஆயுதத்தை கையில் ஏந்தி ஒரு காலை தூக்கி ஒருவன் நிற்கக்கூடிய காட்சி நடராஜ பெருமானுடைய வடிவமோ என்று சந்தேகிக்கும் அளவிற்கு இவர்களினுடைய என்ன வெளிப்பாடுகள் இருக்க பார்க்கிறோம். இந்த நிலையில் இறை வடிவங்கள் முதலியவைகள் கூட தொன்று தொட்டு மிகவும் தொன்மை காலத்திலிருந்தே மனிதர்கள் தாங்கள் பார்த்து பழகியும் இறையருளால் உணர்ந்தும் இருக்கக்கூடிய வடிவங்களின் தொகுப்பாக வெளிப்பாடாக நாம் கணக்கில் கொண்டால் பாரத சமுதாயத்தின் பண்பாட்டு வளர்ச்சி கூறுகளிலே பிம்பேட்கா பாறை ஓவியங்கள் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகின்றன என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. பொழுதுபோக்கு அம்சத்தோடு கூட நம்மை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கொண்டு செல்லும் மிகவும் சக்தி வாய்ந்ததான ஒரு இடம் போலே, உள்ளத்தை மிகவும் பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு இடம் போலே இருக்கும் பிம்பேட்கா பாறை ஓவிய தளங்கள் குறித்து இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.